இந்த kathirikkai gravy வந்து பார்த்திங்கன்னா வெறும் சாதத்தோடு மட்டும் பிசைஞ்சு சாப்பிடாம நம்ம சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சைடிஷாக தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே 15 பல் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த 4 பொருளையும் நான் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே 3 முழு முந்திரியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச முந்திரியையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு எண்ணெய் லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறமா கத்திரிக்காவை சேர்த்துக்க போகிறேன். அரை கிலோ கத்திரிக்காவை வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கத்திரிக்காவை முழுசாக வந்து சேர்த்துக்க போகிறேன். அதாவது இந்த மாதிரி கத்திரிக்காவை 4ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கத்திரிக்காவை கட் பண்ணும்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உள்ளே பூச்சியாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஒரு வேளை கத்திரிக்காய் பூச்சியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி கூட நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். ஆனால் இந்த மாதிரி முழுசாக சேர்த்து செய்யும் போது இந்த கிரேவி சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். சமையலுக்கு யூஸ் பண்ணுற வரைக்குமே தண்ணியிலே போட்டு வைங்க, அப்போ தான் கத்திரிக்காயோட கலர் வந்து மாறாமல் இருக்கும். இப்போது தண்ணி இல்லாமல் கத்திரிக்காவை மட்டும் எடுத்து இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். எண்ணெய் வந்து மேலே தெறிக்காமல் இருக்கும், அதனால் மூடி போட்டு மூடி வச்சு குக் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாகவும் கத்திரிக்காய் குக் ஆகிட்டு வந்துடும். அப்பப்போ மூடியை மட்டும் எடுத்துகிட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். கத்திரிக்காவை நம்ம இந்த மாதிரி கரண்டியை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணும்போது ஈஸியாக ப்ரெஸ் ஆகிட்டு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா போதும். கிட்டத்தட்ட கத்திரிக்காவை எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். தனியாக ஒரு பிளேட்டில் கத்திரிக்காவை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ இதே எண்ணெயில் கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிசாக இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். எப்போவுமே பச்சையாக இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி நம்ம சேர்த்து குக் பண்ணும்பொழுது கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வதக்கணும்னா தான் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளெல்லாம் சேர்த்து குக் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது இந்த வெங்காய தக்காளியோட பச்சை மணம் போகவே போகாது. நம்ம குழம்பு செஞ்சு முடித்தாலுமே அந்த பச்சை மணமாக அப்படியே இருக்கும். கொஞ்சம் லைட்டாக இப்போ வதக்குனதுக்கப்புறமா இது கூடவே மசாலையும் சேர்த்து வதக்கிக்கிட்டோம்னா இன்னும் மசாலோடைய பச்சை மணமும் போயிடும், வெங்காய தக்காளி விழுதுடைய பச்சை மணமும் நல்லா போயிட்டு குக் ஆகிட்டு வர கரெக்டாக இருக்கும். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போது 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு குக் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலோடைய பச்சை மணம், அரைச்சி சேர்த்துருந்த வெங்காய தக்காளி விழுது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா குக் ஆகிட்டு வரணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நான் வந்து வதக்கிக்கிட்டேன். இப்போ இது கூட கத்திரிக்காவை சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து லைட்டாக கலந்து கொடுத்துட்டு புளி கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். பாதி எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி கரைசலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு மாதிரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ kathirikkai gravy தான் பண்ண போகிறேன். அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். கொதிச்சு கொதிச்சு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரும்போது கிரேவி பதத்துக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிரும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்றது போல் தண்ணியை சேர்த்து குக் பண்ணிக்கோங்க. சேர்த்துருக்கிற புளி கரைசலுடைய பச்சை மணம் வந்து போகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கணும். மேலே ஒரு மூடி போட்டு நான் வந்து குக் பண்ணிக்கிறேன். குறைஞ்சது ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. புளி கரைசலுடைய பச்சை மணமும் போயிட்டு kathirikkai gravy நல்லா மணமாக ரெடி ஆகிடுச்சு. நான் சேர்த்துருந்த தண்ணியும் கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் kathirikkai gravy செஞ்சு பாருங்கள்.